வீட்டில் வெட்டியாக உட்காந்து ரொம்ப போர் அடிக்குதுங்க. சரி ஏதாவது பண்ணலாமே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் முன்னாடி வாங்கி வச்சிருந்த பாசியெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. சரி ஓகே, இதை வச்சு ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படின்னு செஞ்சுதாங்க இந்த அழகான பாசி. இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் எப்படி செஞ்சேன்னு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். என்கிட்ட இருந்த இந்த மூணே மூணு கலர் தாங்க, கோல்டன், அப்புறம் ப்ளூ, அப்புறம் பிங்குங்க. எனக்கு வந்து ப்ளூவும் கோல்டன் கலரும் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி இந்த கலரில் வச்சு பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பாசி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் நரம்பை கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திருவாணி கட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த திருவாணி கட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா திருவாணியோட ஓட்டம் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். இந்த ரெண்டு நரம்பையும் உள்ளே நுழைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அது நுழைச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி லைட்டரை வச்சு லைட்டாக பற்ற வச்சு இப்படி அமுக்கி விட்டிங்கன்னா கரெக்டாக செட் ஆகி வந்துடும். திருவாணி கோர்த்ததுக்கு அப்புறமா வந்து ஒவ்வொரு கலராக வந்து நான் கோர்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ கலரு, அப்புறம் வந்து கோல்டன் கலர், ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கோர்த்துக்கிட்டேங்க. கரெக்டாக அங்கே ப்ளூ கலரில் அஞ்சு, கோல்டன் கலரில் அஞ்சு வர மாதிரியே கோர்த்து எடுத்துட்டேங்க. அந்த ரெண்டு கலரும் கோர்த்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பெரிய பாசியில் வந்து கோல்டன் கலர் பாசி வந்து நடுவில் கோர்த்துட்டேங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக இருக்க கோல்டன் கலர் வந்து ரெண்டு சைடுமே வந்து மூணு மூணு வந்து கோர்த்து எடுத்துட்டேங்க. அது நான் வீடியோவில் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கோல்டன் கலருக்கு மேட்சாகவே ப்ளூ கலரையும் கோர்த்து எடுத்துட்டேங்க. அது வந்து ரொம்ப சூப்பராகவே அழகாகவே வந்துருந்துச்சு. இந்த மாதிரி செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு சைடுமே வந்து மூணு மூணு பாசியை வந்து ரெண்டு சைடுமே கோர்த்து எடுத்துட்டேங்க. கோர்த்ததுக்கு அப்புறமா அதுக்கு நடுவில் வந்து கோல்டன் கலரையும் வந்து நான் கோர்த்து எடுத்துட்டேன். இது கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. கோர்த்து முடிச்சோன்னா லாஸ்ட்டில் பாருங்கள் அது எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு.
இதே மெத்தடில் வந்து பேலன்ஸ் இருக்கிற பாசியும் வந்து கோர்த்து எடுக்க வேண்டியதாங்க. இந்த வீடியோ வந்து சும்மா ட்ரையலுக்காக மட்டும்தாங்க நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் வந்து நான் பேங்கிலும் செய்யலான்ட்டு இருக்கேன். அதுவும் நான் இன்னொரு வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நான் செஞ்ச இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக இதே மாதிரி வீடியோஸ் நிறையா போடலான்ட்டு இருக்கேங்க. அதுவும் வேறு வேறு டிசைனில் இதோட மேட்சிங்காக பேங்கிளும் செய்யலான்ட்டு இருக்கேன்.
ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு ட்ரையலுக்காக மட்டும்தான் நான் அதை போடுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நான் வேறு வேறு டிசைன்லலாம் இது மாதிரி செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு லைக் பண்ணுற ஒருத்தங்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்னாலும் சரி, எனக்கு அது ஒரு ஆயிரம் பேருக்கு சமம். எனக்கு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணால் கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க.
அது மட்டும் இல்லை, இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சிக்ஸ்த் மந்த்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸோ அனாமலி ஸ்கேன்லாம் பண்ணிவிட்டு வந்தாச்சு. குழந்தைக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தை நல்லா இருக்குது. இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த பவுட்ரு அப்புறம் எண்ணெயெல்லாம் நிறைய குடிக்க சொல்லியிருக்காங்க, தண்ணியெல்லாம் நிறைய குடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு நல்லபடியாக குழந்த பிறக்குன்னு வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்காக வேண்டுறது வேறு யாருமே கிடையாது, என்னோடய ஃபேமிலியான நீங்கள், உங்ககிட்ட தான் நான் கேட்க முடியும். அது மட்டும் இல்லை, போன வீடியோவில் வந்து எல்லாருமே எனக்கு வந்து நல்லா ஆதரவாக பேசியிருந்தீங்க. எனக்கு அதை படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்படியே ஒரு வழியாக நம்மளோட பாசிமணி செஞ்சு முடிச்சிட்டேங்க. இது நான் செஞ்சது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிவா குட்டி வேறு பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா அவன் கழுத்தில் எப்படி இருக்குன்னு போட்டு பார்த்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னடா அது பையனுக்கு போய் போட்டு விட்டுருன்னு தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா என் பொண்ணுக்கு இதெல்லாம் போட்டு நான் அழகாக பார்க்குறேன்.
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டு என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.